நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 2025 வரைக்கும் உண்டான பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், சுப மற்றும் அசுப பலன்கள் என்னவென்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுக்கு வர்ற கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மம் ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது தனவாக்கு ஸ்தானம் சுகஸ்தானம்.